Radhe Krishna. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். மார்கழி ஐந்தாவது நாள், திருப்பாவை ஐந்தாவது பாசுரம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர்குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூவலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். ஆண்டாள் ரொம்ப அழகாக இந்த பாசுரத்தை சொல்றா. பகவான் பெரிய மாயன், வடமதுரையில பிறந்த மைந்தன், தூய்மையான பெருமையுடைய யமுனா நதிக்கரையில லீலைகள் செய்யக்கூடியவன், ஆயர்குலமான மாட்டுக்கார கூட்டத்துக்கு ஒரு அழகான விளக்காக வந்தவன், தன்னுடைய தாயான தாயான யசோதைக்கு அவ்வளவு அழகா பெற்ற வயிறு சந்தோஷப்படும்படியாக வாழ்ந்தவன். அப்படிப்பட்டவனை நாம தூய்மையான எண்ணங்களோட உண்மையான ஸ்ரத்தையோட போய் அழகான மலர்களை கொண்டு தூவி தொழுதோம் என்றால், தூவி தொழுது அவன் நாமத்தை வாயினால பாடணும், மனசுனால அவனை சிந்தனை பண்ணா எவ்வளவோ ஜென்மால பண்ண பாபங்கள், இந்த ஜென்மால இதுவரைக்கும் பண்ணின பாபங்கள் எல்லாமே தீயில பஞ்சு போட்டா எப்படி எரிந்து போகுமோ அது போலே எரிந்து போகும். அதனாலே அவனுடைய நாமத்தை ஜபியுங்கள் அப்படின்னு சொல்றான். இது அஞ்சாவது பாசுரம். இதுல ரொம்ப அழகா கண்ணன் எப்படி ஒவ்வொருத்தருக்கும் தன்னை அனுபவிக்க தருகிறான். அதாவது இந்த வாழ்க்கையில அழகான அனுபவங்கள் கொட்டி கிடக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம், ஒவ்வொன்னத்திலையும் ஒவ்வொரு விதமான ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி, ஒரு ஞானம். அப்படியே வாழ்க்கை முழுக்க ரசிச்சு ரசிச்சு வாவ் ஷா சூப்பர்ல அப்படின்னு எப்ப நினைச்சாலும் சந்தோஷப்படும்படியான அனுபவங்கள் கொட்டி கிடக்க. முதல்ல புரிஞ்சுக்கோங்க, எல்லாருமே வாழ்க்கைனா பொதுவா கஷ்டம், நஷ்டம், வியாதி, பிரச்சனை இப்படி நெகட்டிவா தானே பேசிட்டு இருக்கார். வாழ்க்கைனா சந்தோஷம், ஆனந்தம், குதூகலம், உற்சாகம், வெற்றி, செல்வம், அரவணைப்பு, காதல், தாம்பத்தியம், குழந்தைகள், அழகான தோட்டம், அற்புதமான மழை, அழகான ஜோரான குளிர், இப்படி எல்லாத்துலேயுமே ஒரு சுகம் இங்க இருக்கு. சாப்பிட்றது சுகம், தண்ணீர் குடிப்பது ஒரு சுகம், சிரிப்பது ஒரு சுகம், பேசுறது ஒரு சுகம், மௌனம் ஒரு சுகம், பாடல் ஒரு சுகம், ஆடல் ஒரு சுகம், நடக்கிறது ஒரு சுகம், ரிலாக்ஸா படுத்துக்கிறது ஒரு சுகம், ஊஞ்சல்ல ஆடுறது ஒரு சுகம், கடற்கரையில உட்கார்ந்து அலைகளை பார்க்கறது ஒரு சுகம், மழைக்காலத்தை அப்படி ரசிக்கிறது ஒரு சுகம், விடியற் காலம் பறவைகளின் நாதம் ஒரு சுகம். எவ்வளோ சொல்லிட்டு போலாம். இது எல்லாத்துலயுமே ஒரு தெய்வீகம் இருக்கு. சுகமானவைகள் எல்லாத்துலயுமே அழகான ஒரு தெய்வீகம் இருக்கு. ஒரு குழந்தையினுடைய சிரிப்பு நிஜமாவே எப்ப நினைச்சாலும் சுகம் தானே இல்லை. எத்தனை வயசானாலும் அந்த குழந்தையினுடைய சிரிப்பும் அதனுடைய மழலையும் எப்பொழுதுமே சுகம். அது ஒரு தெய்வீகம். சில விஷயங்கள் நாம சுகம்னு நினைச்சு ஏமாறுறது வேற. ஆனா உலகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலயுமே அழகான சுகம் கொட்டி கிடக்கு. இந்த சுகம் தெய்வம் அழகா அள்ளி அள்ளி கொடுக்கிறது. இந்த தெய்வம் தன்னை வெளிக்காட்டிக்கிறது கிடையாது, எல்லாத்துலயும் இருக்கு நீக்கமர நிறைந்து. ஆனா வெளிக்காட்டிக்கிறதுலாம் சொல்ற ஆண்டாள் மாயன், நீ எதெல்லாம் சொல்றையோ எதெல்லாம் பார்க்கிறையோ எல்லாத்துலயும் எங்கும் உளன், தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான். அந்த தெய்வம், அந்த தெய்வீகம் வடமதுரைக்கு எப்படின்னா எங்க ஊர் பையன் அப்படின்னு உரிமை கொண்டாடும்படியா தன்னை கொடுத்தது. கிருஷ்ணன் யார் தெரியுமா? எங்க ஊர் பையன். எப்படி அயோத்தியாவை சொல்லுவாங்க இல்லையா, ராம ஜன்ம பூமி, அந்த மாதிரி கிருஷ்ணா மதுரா கிருஷ்ண ஜன்ம பூமி. சரியா? அப்ப அந்த மதுரைக்கு எங்க ஊர் பையன் அப்படின்ற ஒரு குஷி. என்னன்னா, நீங்க எந்த ஊர்ல வாழ்றீங்களோ அந்த இடத்துல ஒரு தெய்வீகம், அந்த ஊருக்கு ஒரு மகத்துவம், அந்த ஊர்ல ஒரு நன்மை இருக்கத்தான் செய்யாது. உலகத்துல நன்மையே இல்லாத இடம் எதுவுமே கிடையாது. எத்தனையோ பேர் வெளிநாடுகள்ல வாழறா. நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா பாலைவனங்களால் சூழப்பெற்ற இந்த கல்ஃப் கண்ட்ரீஸ் எல்லாம் அரபு நாடுகள்லாம் வாழறான், ரைட்? அங்கேயும் எண்ணெய் வளம்னு ஒரு தெய்வீகம் இருக்கு. சுத்தி வர வெறும் மணல் தான், ஆனா அங்க நல்ல சம்பளம் நிறைய பேர் கிடைக்கிறது. அங்கேயும் போய் குடும்பங்களை அழைச்சிட்டு போய் நன்றாக வாழ்கிறார்கள். இன்னொரு பக்கம் கடும் குளிர் எடுக்கக்கூடிய ஐரோப்பா, அமெரிக்கா, அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் தெய்வீகம் ஒவ்வொரு விதமா இருக்கு. ஸோ எந்த இடத்துல நீங்க இருக்கோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய தெய்வீகத்தை முதல்ல ரசிங்கோ, அனுபவிங்கோ, சரியா? அந்த இந்த இடத்துல வடமதுரை மைந்தனாக கண்ணன் இருக்கான், நீ இருக்கிற இடத்துலையும் கண்ணன் இருக்கான், புரிகிறதா? இப்ப திருக்கோவலூர் அப்படின்னா உலகளந்த பெருமாள் இருக்கார், காஞ்சிபுரமா வரதராஜன் இருக்கார், திருவனந்தபுரமா அனந்த பத்மநாபன் இருக்கார். அனந்த பத்மநாப சுவாமி யாரு? திருவனந்தபுரத்தை சுவாமி அப்படின்னு இல்லையா? அப்ப அந்த இடத்துல தன்னுடைய அழகான ஒரு சாநித்தியத்தை பகவான் வச்சிருக்கான். நீ உன் வீட்டுல இருக்க இல்லையா, உன் வீட்டுல கண்ணன் அழகா இருக்கான், முதல்ல அதை புரிஞ்சுக்கோ. தூய பெருநீர் யமுனை துறைவனை, யமுனா நதிக்கிறதுல அவ்வளவு லீலைகள் பண்றான். இந்த யமுனையில குளிக்கிறான், ஓடுறான், பாடுறான். அப்ப மதுரை அந்த சிட்டிக்குள்ள கிருஷ்ண அனுபவம் ஒரு விதமா இருக்கு. தண்ணீர் இந்த யமுனையில கண்ணனுடைய அனுபவம், இந்த தெய்வீகம், இந்த டிவினிட்டி, அந்த ஹாப்பினஸ், அது இன்னொரு விதமா யமுனையில பரிமளிக்கிறது. ரைட்? ஒரு நதி நீர்ல ஒரு பனி. இப்ப நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த வயக்காடுலாம் உண்டு, அதுல அந்த பம்பு செட்லேயும் தண்ணி வரும், சுகமா போய் குளிப்போம். அது இப்ப கூட நாங்க சில இடங்கள்லாம் போகும்போது சில ரிசார்ட் எல்லாம் இப்ப அப்படி ஆரம்பிச்சுட்டா, பம்ப் செட்டு குளியல் அப்படின்னு ஜோரா தட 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 தடன்னு கொட்டும். அதுல ஒரு தெய்வீகம் இருக்கு இல்லையா? அப்ப நீ குளிக்கும் பொழுது அந்த ஷவர் எல்லாரும் ஆஹ் இதுல எனக்கு ஒரு ஆனந்தம் இருக்கு, எனக்கு இந்த தண்ணீர் என்ன சமாதானப்படுத்துறது, இந்த தண்ணீர் எனக்கு உற்சாகம் கொடுக்கிறது, இந்த தண்ணீர் எனக்கு குதூகலம் கொடுக்கிறது. வெயில் காலமா இருந்தா குளிர்ந்த நீரும், குளிர்காலமா இருந்தா வெந்நீரும் நமக்கு ஒரு சுகம். இந்த பத்ரிகாசிரம்லாம் போனோம்னா அந்த வெந்நீர் ஊற்று, தப்த குண்டம், அங்க போனோம்னா அந்த குளிருக்கும் அதுக்கும் தப்த குண்டத்துல இறங்கினா மேல வரத்துக்கு மனசே வராது, அவ்வளவு சுகமா இருக்கும். அப்ப அதுல ஒரு வித சுகம் இருக்கு. தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கு. அந்த ஆயர் குலம் அப்படின்றது மாடுகள் மேய்க்கக்கூடியவர்கள். அந்த கூட்டத்துல ஒரு அழகான ஒருவனாக, எல்லாருக்கும் நன்மை செய்பவனாக கண்ணன் வந்தான். அப்ப நீ ஒரு குலத்துல பிறந்திருக்க இல்லையா, உனக்கு ஒரு குடும்பம், உனக்கு ஒரு குலம், உங்க மூதாதையர் வழின்னு இருக்கு இல்லையா, அதுலயும் தெய்வீகம் இருக்கு. அதை முதல்ல கொண்டாடு, உன்னுடைய ரூட் இல்லையா. நம்முடைய வேற மறந்துட்டோம்னா மரங்களுக்கு என்ன பிரயோஜனம்? அது மாதிரி நம்மளுடைய மூதாதையர்கள் அவர்களுடைய அழகான வாழ்க்கை முறை, இது எல்லாமே நன்னா இருக்கு. அதே பகவான் தான் தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன், பெத்த அம்மாவுக்கு ஒரு அவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்தான். அப்ப மதுரைக்கு மதுரை அதுல ஒரு விதமான தெய்வீகம், யமுனையில ஒரு விதமான தெய்வீகம், ஆயர் குலத்துக்கு இன்னொரு விதமான தெய்வீகம், யசோதா மாதாவுக்கு இன்னொரு விதமான தெய்வீகம். இப்ப தெய்வீகம் பல பலவிதமாக பரிமளிக்கிறது. இப்ப பசிக்கிறது, சாப்பிடுறோம், சாப்பாடு ஒரு தெய்வீகம் இருக்கிறதுனால தானே ஒரு ஸ்ட்ரென்த் எல்லாம் கொடுக்கறது. ட்ரெஸ் ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கிறோம், அது ஒரு தெய்வீகம் இருக்கிறதுனால தானே நல்லா இருக்கு இல்லையா அந்த கலர், இந்த டிசைன், அது டிப் டாப்பாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறோம், ஒரு பஞ்சகச்சம் கட்டிக்கிறோம், ஒரு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட்டுக்கிறோம், சுகமாக இருக்குல்ல, நல்லா குளிக்கிறோம், நல்லா தண்ணீர் குடிக்கிறோம். அப்புறமா நம்ம ஃபேமிலி, நம்ம சரௌண்டிங்ஸ், நம்ம கூட இருக்கிறார், எல்லாத்துலேயுமே ஒரு தெய்வீகம் இருக்கு. ஸோ இந்த தெய்வீகம் எல்லாம் நம்ம கூடவே இருக்கு. இந்த தெய்வீகத்தை நாம உணரணும். நீங்க அதை ரிசீவிங் மோட்ல வரணும். அதான் தூயோமாய் வந்து ரிசீவ் பண்ணணும். ஆ, எனக்கு இவ்வளவெல்லாம் கிடைச்சிருக்கு, தெய்வம் எனக்கு இவ்வளவு அழகா கொடுத்துருக்கு, சந்தோஷம், ஆனந்தமா இருக்கேன். ஆஹா, இந்த தூமலர் தூவி தொடருதுன்றது thank you, கையை கூப்பிட்டு thank you, thank you Krishna, thank you for the day. நான் சாதாரணமாக ஒரு மரம் செடியிலெல்லாம் போய் ஒரு இலையோ பூவோ பறிச்சேன்னா பறிச்சுட்டு thank you அப்படின்னு சொல்லுவேன். மனுஷா கிட்டலாம் நான் கடையில் இல்லாட்டி எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா thank you அப்படின்னு சொல்லுவேன். யாராவது சமயத்தில் பேசி முடிச்சா கூட thank you அப்படின்னு, thanks for your time and reply இப்படி தான் போடுவேன். வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்லலாம் thanks for your understanding and cooperation, thanks for your time and reply. அந்த ஒரு கிராட்டிடியூட், அந்த ஒரு நன்றி. ஆக கையை கூப்பிட்றதே வந்து உங்களுடைய அந்த நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஆனந்தத்திற்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். இதுதான் ஒரு மரம் பூவை கொடுக்கறதுனா I am indebted to you. ஆஹா, எனக்கு எவ்வளோ அழகாக நீ பூவை கொடுக்குறிய, நிழல் கொடுக்குறிய, தண்ணீரை பார்த்தா ஆஹா உன் ஓட்டமே இவ்வளோ அழகா இருக்கு. அந்த அருவி எல்லாம் பார்க்கும்போது கையை கூப்பிடுறேன். அது மாதிரி கங்கையை பார்த்தா கை கூப்பிடணும். கங்கா ஆரத்தி எல்லாம் பண்றவளே கங்கே நல்லா இருக்கு, உன்னாலதான் இவ்வளவும் கிடைக்கிறது. நல்லா காவேரி, தாமிரபரணி, இது எல்லாமே இந்த தெய்வீகத்தை உணரணும், ரசிக்கணும். சரி, அந்த டிவினிட்டி, அந்த லவ், அதுல கிடைக்கக்கூடிய நன்மைகளை ரியலைஸ் பண்றதே தெய்வீகம். தெய்வீகம்னா தனியா ஒரு அனுபவம்னே கிடையாது. என்னெல்லாம் கிடைக்கிறதோ எல்லாத்துலேயும் ஒரு அழகான ஒரு சுகம் நமக்கு கிடைக்கிறது இல்லையா?
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான சுகம் கொடுக்கிறது. மரத்தினுடைய நிழல் ஒரு சுகம்னா மரத்தினுடைய பூ ஒரு சுகம், மரம் தரும் காய் ஒரு சுகம், மரம் தரும் பழம் ஒரு சுகம், மரம் தரும் இலை ஒரு சுகம், மரம் தரும் அதனுடைய பட்டையோ, இப்ப லவங்க பட்டையெல்லாம் பட்டை தானே, மாமரத்து பூ அது ஒரு வாசம், மாமரம் அந்த காய் ஒரு அழகு, மாவடு ஒரு அழகு, அதனுடைய பழம் ஒரு ருச்சி, மாவிலை தோரணம் அது ஒரு அழகு, அது கீழே நிழல் ஒரு அழகு. இப்படி எவ்வளவு விதமா ஒரு மரம் தர்றது இல்லையா? அப்ப உலகம் எவ்வளவு தர்றது உங்களுக்கு? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமா இன்னி வரைக்கும் வாழ்ந்திருக்க. எத்தனை நாள் உலகம் தரக்கூடிய நன்மைகளை நீங்க லிஸ்ட் போட்டிருக்க? கொஞ்சம் லிஸ்ட் போட்டு பாருங்களேன். நீங்க காத்தால நான் எழுந்தேன், ஓ அன்னைக்கு எழுந்துட்டேனே, good, still I am alive, right? இன்னைக்கு நான் எழுந்தாச்சு, நான் இன்னைக்கு பால் வந்துடுத்து காஃபி சாப்பிட போறேன், ஓ குட், எனக்கு வீட்டுக்கு வாசல்ல எனக்கு பால் போடுறதுக்கு ஒருத்தர் வந்து எனக்கு போட்டு போயிருக்கார், thanks, good. அப்புறமா இன்னைக்கு நான் துணி துவைக்கிறேன், கரண்ட் இருக்கு, தண்ணி இருக்கு, ஒரு வாஷிங் மிஷின் இருக்கு, thanks. இன்னைக்கு நான் வெளியில போறேன், செருப்பு போட்டு நடந்து போறேன், வா குட். இன்னைக்கு காத்தால இங்கே ஒரு வாக்கிங் போறேன், சுகமா இருக்கு. எனக்கு யாராவது ஹெல்ப் பண்றா, ஒரு காய்கறி கடைக்காரர் காய்கறி விற்கிறார், எனக்கு அந்த காய்கறி நான் ரொம்ப தூரம் அலைய வேண்டாம், என் வீட்டு பக்கத்துல கிடைக்கிறது, என் வீட்டு குழாவை திறந்தா எனக்கு தண்ணி வர்றது, அதுக்கு யாரோ ஒரு பிளம்பர் வேலை செஞ்சுட்டு இருக்கார், யாரோ ஒரு எலக்ட்ரிஷியன் வேலை செய்தார், யாரோ ஒருத்தர் மோட்டர் கண்டுபிடிக்கிறார். அப்ப இது எல்லாத்துலையும் இவ்வளவு நன்மைகள் கிடைக்கிறது இல்லையா? இந்த நன்மைகள் எல்லாம் பார்த்தோம்னா ஒவ்வொரு நாளுமே கைகூப்பி கொண்டாடத்தான் தோணும். அப்படி கொண்டாடும் பொழுது மனசுல மனசுன்னு பெருசாகும், சைஸா சைஸே பெருசாயிடும். அப்ப என்ன பண்ணுவோம், இந்த thanks அப்படின்னு ஒரு வார்த்தைக்கு ஒரு அழகு இருக்குல்ல, அது thank you Krishna, thank you Guruji அம்மா, நான் thank you Guruji அம்மா. அப்ப அந்த thanks மாதிரியே நாமஜபம், thanks விட பவர்ஃபுல். தேங்க்ஸ்ன்ற ஒரு வார்த்தைக்கு வந்து எவ்வளவு விஷயங்கள் நடத்தி கொடுக்கும். அந்த மாதிரி தான் கிருஷ்ணா அப்படின்றது, ராமா அப்படின்றது, ராதே கிருஷ்ணா அப்படின்றது, இது எல்லாமே ஒவ்வொரு நாமமும் நம்முடைய நன்றியின் வெளிப்பாடு. நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கா ஜபிச்சா நல்லது நடக்கும். நான் சொல்றேன், நிறைய நல்லது நடந்துட்டு இருக்கு, அதுக்கு ஜபம்ன்றது ஒரு நன்றி, நன்றியின் வெளிப்பாடு, நன்றியின் வெளிப்பாடு. அப்ப அந்த அந்த கடவுளுடைய பெயர் இருக்கு இல்லையா? அப்ப கிருஷ்ணா வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, மனசுல என்ன சிந்திக்கணும், எவ்வளவு பண்ணிட்டு இருக்கியே, எவ்வளவு எல்லாம் நீ கொடுத்துருக்க.
நான் எப்பொழுதுமே நன்றி கடன் பட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த நன்றி கடன்ற வார்த்தையே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கடவுள் அவ்வளோ பண்ணிட்டு இருக்காருல்ல ஒவ்வொரு நாளுமே. சரி கடவுள் அப்படின்னு அந்த விஷயத்தை விட்டுருவோம், சரி இயற்கை, சரி உலகம், சரி பிரபஞ்சம், எப்படி வேணா எடுத்துக்கோங்க. அது ஏதோ ஒன்று எனக்கு கொடுத்துட்டே இருக்குல்ல. எனக்கு வேண்டியவைகள் பல நூறு பல ஆயிரம் கொடுக்கறது, எனக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கு இந்த இயற்கை. ஆகாயம், பூமி, கடல், காற்று, தீ எல்லாம் கொடுக்கறது எனக்கு. ஒரு பூ வந்து நான் யாரும் பார்க்காமலே எனக்கு மனம் கொடுக்கறது இல்லை. ஒரு பழம் நான் யாரும் கவனிக்காமலே எனக்கு ஒரு ருச்சி கொடுக்கறது இல்லை. ரைட்? அப்ப இதெல்லாம் நான் கொண்டாடணும்ல. என்ன அவ மதிக்கல இவ மதிக்கலன்னு சொல்றோம். பூ வந்து நம்மளை அவமரியாதை பண்ணித்தா, பழம் என்னைக்காவது அவமரியாதை பண்ணித்தா, மரம் செடி கொடியை தானே அவமரியாதை பண்ணித்தா? இல்லையே. அப்ப மரியாதை கொடுக்கறது இவ்வளவு பேர் இருக்கான்னா அவர்களை தானே சிந்தனை பண்ணணும். சரியா? நன்மை நன்மை செய்பவர்களை நன்றியோடு நினையுங்கள், நன்மை செய்பவைகளை நன்றியோடு கொண்டாடுங்கள். இப்ப தீபாவளியின் பொழுது நான் நாளை சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது நிறைய பட்டாசுலாம் வாங்க மாட்டோம், கொஞ்சம் தான் வாங்குவோம். அப்ப எங்க தெருல சில பேர் பணக்காரெல்லாம் இருப்பா, அவெல்லாம் எங்களுக்கெல்லாம் பட்டாசுலாம் கொடுக்க மாட்டா. ஆனா நாங்கெல்லாம் அவ வீட்டு வாசல்ல போய் நிற்போம். சரி, பட்டாசு நாங்க வெடிக்கிறோமோ இல்லையோ, அவ வெடிச்சான்னா அந்த சப்தம் அந்த புஸ்வானம் நாங்களும் தானே பார்க்க முடியும். அதை போனா அப்படி துரத்த முடியாது இல்லை. என்னன்னா நாங்க போய் பார்க்கறதுனாலே அவளுக்கு ஒரு பெருமை. ஏ இதோ பாரு, இந்த பாரு, இந்த பட்டாசு எப்படி வெடிக்க போறது பாரு, இந்த புஸ்வானம் எவ்வளவு பெருசா வரும் பாரு, இது பாரு மேல போய் வெடிக்கும். நான் சொல்றது என்னோட சிறு சிறு பிள்ளையா இருக்கும் பொழுது எங்களுக்கு வந்து அவள் வீட்டு வாசல்ல போய் நிற்கிறோமே கவலையெல்லாம் கிடையாது, வெக்கமும் கிடையாது. ஐ இவ்வளோ பட்டாசு இருக்க சூப்பர் பார்க்கலாம், அவ்வளோதான். சிறு பிள்ளையா இருக்கும் பொழுது யார் வீட்டில் சொந்த சைக்கிள் இருக்குன்னா, ஏ சொந்த சைக்கிள் இருக்கு, ஜாலியாக பார்ப்போம், பொறாமையெல்லாம் இருக்காது. இல்லைன்னு ஒரு ஏக்கம் இருக்கும், ஆனாலும் அந்த போய் தொட்டு பார்ப்போம், அது ஒரு ஜாலி, அவ்வளோதானே. அப்ப எனக்கு உலகம் நிறைய கொடுக்கறது, ஒவ்வொரு நாளும் விதவிதமாக பல விஷயங்கள் எல்லாம் கொடுக்கறது தெய்வம் தானே. அந்த தெய்வத்தை நான் நினைச்சுட்டே இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், அதை பற்றியே பேசிட்டு இருக்கேன்னா என்னுடைய பல பாபங்களை நினைச்சு நினைச்சு நான் நொந்து போய், ஆமா நான் வாழ்க்கையில என்னத்த சுகத்தை கண்டேன், எல்லாம் போராத காலம், என்னுடைய பாபம், என்னுடைய நேரம் அப்படின்னு பொழுது இந்த பாபமானது என் கூடவே தானே இருக்கும். என்ன பண்றது, இவரை கல்யாணம் பண்றேன்னு தலையெழுத்து, என்ன பண்றது, இவனோட வாழ்ந்து தொலைகிறேன், இப்படிலாம் நான் சொல்லும் பொழுது நான் என்ன பண்றேன், இந்த பாபத்தை இந்த கர்ம வினையை என் கூடயே வச்சுக்கிறேன்.
அதை விட்டுட்டு எனக்கு கிடைக்கக்கூடிய நல்லவைகள் நிறைய நல்லது கிடைக்கிறது இல்லை. நீங்க சொல்லுங்க பார்க்கலாம், உங்க வாழ்க்கை நல்லதே நடக்கலையா? அது எப்படி? இப்ப இந்த சத்தங்க கேட்டுட்டு இருக்க, உங்ககிட்ட ஒரு ஸ்மார்ட் போன் இருந்தா தானே கேட்க முடியும். அப்ப இது ஒரு நல்லது இல்லையா? உங்களை பல பேர் எனக்கு முகம் தெரியாது, உங்களுக்கு வேணா என்ன தெரியும், ஆனாலும் நீங்க நல்லா இருக்கணும்னு கடவுள் என் வழியா சொல்ல வைக்கிறார் இல்லையா? அப்ப இது நல்லது தானே. இந்த ஸ்மார்ட் போன் இருக்கு, அதுக்கு இன்டர்நெட் இருக்கு, நீங்க எங்கேயோ இருந்து எந்த நேரத்தை கேட்டாலும் இதை கேட்க முடியாதுன்னா அப்ப இதுல நன்மை இருக்கத்தானே செய்யறது. நன்மை இல்லாம என்ன இருக்கு? நன்மை தான் அதிகம். நான் திரும்பியும் சொல்றேன், தொண்ணூத்தொன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் நன்மைகள் தான். மீதி புள்ளி ஒரு சதவீதம் இருக்கே அப்படின்னா அந்த புள்ளி ஒரு சதவீதம் கூட நன்மை தான். நீங்க அந்த நன்மையை ஒத்துக்கிறது இல்லை, அவ்வளவுதான். அப்ப இவ்வளவு நன்மைகள் நடக்க கிடைக்கிறது இல்லையா? அப்ப நீங்க பாருங்களேன், ஓகே, இன்னைக்கு கணவன் சிரிச்சு பேசினா சந்தோஷம், அவ்வளவுதான். இன்னைக்கு கணவன் சாம்பார் சமையலை கொண்டாடினா சந்தோஷம். அதாவது நம்ம என்ன பண்றோம்னா, நன்மையாக பெருமையாக வரக்கூடிய விஷயங்களை ஓரம் தள்ளி வச்சுட்டு குற்றங்கள் பிரச்சனைகள் இதை ஃபோக்கஸ் பண்ணும்பொழுது இதை நம்ம அதையே ஹோல்டு பண்ணிட்டு இருக்கோம், அந்த குற்றங்கள் குறைகள் பிரச்சனைகளை. இப்ப நான் நல்லவைகளை யோசிக்க ஆரம்பிச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் ஏசி ரூம்ல உட்காந்துட்டு வெயிலை பத்தி யோசிக்க போறேன்னா இல்லை இல்லை. நல்லா தூங்கிட்டு என்ன வேற தான் யோசிக்க போறேன்னா இல்லை இல்லை. அதனால என் மனசுல நல்லதெல்லாம் நினைச்சுட்டு தெய்வத்தோட அந்த அனுகிரகத்தெல்லாம் நினைச்சுட்டு அப்படியே வாழும் பொழுது பாவங்களோட எனக்கான சம்பந்தம், நெகட்டிவிட்டியோட எனக்கான சம்பந்தம் குறைய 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 அது போயிடுறது இல்லை. நான் வெயில் அலைஞ்சிட்டு இருக்கேன், வெயில் அலைஞ்சிட்டு வந்துட்டேன், வீட்டில் வந்தாச்சு, ஏசி போட்டாச்சு, ஃபேனை போட்டாச்சு, அவ்வளோ தூரம் வெயில் அலைஞ்சிருக்கேன். ஆனால் நான் வீட்டுக்குள்ளே வந்தோடனே வெயில் நேரடியாக வந்து தாக்காது. நான் ஃபேனை போட்டாச்சு, ஏசியை போட்டாச்சு, அந்த ரூம்குள்ளே வந்தாச்சு. நான் அஞ்சு மணி நேரம் வெயிலில் முப்பத்தஞ்சு டிகிரியில் சுற்றி இருப்பேன். வீட்டில் வந்து இருபத்தஞ்சு டிகிரிக்கு ஏசி போட்டு உக்காந்தோம்னா பத்து நிமிஷத்துல அந்த சூடு எதுவுமே என்ன தாக்காது இல்லை. அப்ப அந்த வெயிலுக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லை, அவ்வளவுதானே. அதே மாதிரிதான் நான் நல்லவைகளை நினைச்சு அப்படி அதுல வாழும் பொழுது என்னுடைய பாவங்களுக்கும் கர்ம வினைகளுக்கும் என்னோடு சம்பந்தம் இல்லை. இப்ப நல்லா தூங்கிட்டு இருக்கோம், திடீர்னு ஏதோ ஒரு நாயை துரத்துறது தூக்கத்துல, மூச்சு மேல் மூச்சு கீழ் மூச்சு ஓடி வரும், நாய் கடிக்கிறது ஆன்னு ஒரு கத்துக்கிறோட பக்கத்துல தட்டுறா, சே ஏய் என்ன கத்துற அப்படின்னு கண்ணு முடிச்சு பார்க்குறோம். அது வந்து ஓ இது கனவா ஓ அப்படின்றோம். அப்ப அந்த நாயும் இல்லை, நாய்க்கடியும் இல்லை, அந்த கவலையும் இல்லை, அந்த கத்தலும் இல்லை, எல்லாம் சில நொடிப்பொழுதுகள்ல டக்குன்னு மாறி போய் அப்பாடான்னு ஆயிடும். அதேதான் வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும். ஸோ எத்தனை விதமான இன்பங்கள் இருக்கு. உங்களுக்கு கிடைக்கும் இன்பங்களை நீ கவனிக்கலாமே. துன்பங்களை நீங்க கவனிச்சுதான் இருக்கீங்க, நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இவர்களாலே இந்த துன்பம், அவர்களாலே அந்த விஷயம், இதனாலே இப்படி. இனி இவர்களாலே எனக்கு கிடைத்த இன்பம், இவர்களாலே நான் அடைந்த பலன்கள், இவர்களாலே எனக்கு கிடைத்த மரியாதை, இவர்களாலே எனக்கு கிடைத்த ஆனந்தங்கள், இவ்வளவு லிஸ்ட் போட்டு பார்க்கலாமா? அது சூப்பரா இருக்கும்ல, பண்ணி பார்க்கலாமா? அதுதான் ஆண்டாளோட இந்த பாசுரத்தினுடைய அனுபவமாக எனக்கு கிடைக்கிறது. ஸோ தெய்வீகம் பலவிதமா கிடைக்கும், ஒரு விதம் மட்டும் இல்லை. வேலைக்கு போகிறது ஒரு தெய்வீகம், எஸ், அப்பதானே உங்களுடைய குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகிறது, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இம்ப்ரூவ் ஆகிறது, அது ஒரு தெய்வீகம். அந்த வேலைக்கு ஒரு சம்பளம் கிடைக்கிறது பாருங்க, அது ஒரு தெய்வீகம். இந்த அனுபவங்கள் ஒரு ஒரு வருஷம் வேலை பண்ணியாச்சு, ரெண்டு வருஷம் கம்பெனியில் வேலை பண்ணா இன்னொரு கம்பெனிக்கு போகும்போது டிமாண்ட் பண்ணலாம் பாருங்க, எனக்கு இவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, ஹையர் போஸ்ட்டுக்கு போகல. இந்த தெய்வீகம் இல்லாமல் எங்கள் ஹையர் போஸ்ட், எப்படி ஹையர் சேலரி, எல்லாத்தையும் தெய்வீகம் இருக்கு. அதை உணருங்கள், அதை அனுபவியுங்கள், அதை கொண்டாடுங்கள். அப்படி கொண்டாட ஆரம்பிச்சுட்டேன்னா கவலை இல்லை, பிரச்சனை இல்லை, கர்மவினை இல்லை, பாபம் இல்லை, நிம்மதி, ஆனந்தம், குதூகலம், உற்சாகம், இவைகள் மட்டுமே வாழ்க்கை. இந்த எக்ஸசைஸ் பண்றவங்களுக்குலாம் அந்த எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய அந்த டம்பிள்ஸ், கர்லா கட்டர், வெயிட் லிஃப்டிங் ஏதோ ஒன்று இருக்கும் இல்லை, அதை பார்த்தாலே வாவ் அப்படின்னு தோணும். இந்த எக்ஸசைஸ் பண்ணுறவங்க அப்பப்போ கை அப்படி டைட் பண்ணி பார்ப்பா, கண்ணாடியில் பார்ப்பா, சந்தோஷமா இருக்குல்ல. எஸ், அந்த அந்த கவனம் நல்லவைகள்ல நன்மைகள்ல இருக்கட்டும். பண்ணி பாருங்களேன். பாபத்தை பத்தி சிந்தனையே இல்லாம வாழ்ந்தா நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்ல. பாவத்தை பத்தி எப்படி சிந்தனை பண்ணாம இருக்கிறது? நல்ல விஷயத்தை பத்தி நினைச்சிருந்தா பாவத்தை யோசிக்கவே மாட்டோம்ல. ட்ரை பண்ணி பார்க்கலாமா? ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ராதே கிருஷ்ணா.